ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்த மந்திரத்தை சொன்னால் அதிக பலன் தரும் என்பதை பற்றி ஒரு விஷயங்களை நான் பார்க்க போகிறோம். இதற்கான டீட்டெயில்டு வீடியோ, விரிவான வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இருந்தாலும் மேஷம் ஓம் விக்னேஸ்வராய நமக, ரிஷபம் ஓம் சிவபுத்திராய நமக, மிதுனம் ஓம் லம்போதராய நமக, கடகம் ஓம் கௌரிபுத்திராய நமக, சிம்மம் பக்தவச்சலாய நமக, ஓம் மகேஸ்வராய நமக, ஓம் சூரிய நாராயணானே நமக, ஓம் கன்னி ஓம் லம்போதராய நமக, ஓம் துலாம் ஓம் சர்வ கல்யாண ஹதையே நமக, ஓம் விருச்சிகம் ஓம் ஏகதந்தாய நமக, தனுசு ஓம் உமாசுதாய நமக, மகரம் ஓம் விக்னராஜாய நமக, கும்பம் ஓம் பாலச்சந்திராய நமக, மீனம் ஓம் பார்வதி புத்திராய நமக. இந்த ஒவ்வொரு ராசிக்குரிய மந்திரங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை பற்றி விரிவான விளக்கத்தையும் நீங்கள் அதை அடுத்த பதிவில் பாருங்கள். அந்த தொடர்ச்சியாக உங்களை வழிகாட்டி கொண்டே வருகின்ற தன்மையில் விநாயகர் நம்ம இட்டு செல்லகட்டும். ஜெய் விநாயகர்.